மேரேஜ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாராச்சும் இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ தாராளமா ஷேர் பண்ணுங்க. Best husband in the world அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவ மேரேஜ்க்கு முன்னாடி ஒருத்தனுக்கு தேங்காய் பர்ஃபி கொடுத்துட்டு இப்போ இங்க வந்து ஜாலியா போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கா. என்னடா ஃப்ரெண்ட பத்தி இப்படி சொல்றான்னு பாக்குறீங்களா? இவனை பத்தி நான் சொல்லாம வேற யாரு சொல்ல முடியும்? இவ மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு மாங்கா மண்டையான லவ் பண்ணிட்டு இருந்தா. அந்த மாங்கா மண்டைய வேற யாரும் இல்ல, இதோ இவன் தான். உன் கூட நூறு வருஷம் வாழணும் அப்படின்னு இவ சொன்னான நம்பி அவன் இவளுக்கு நல்ல செலவு பண்ணா. அப்புறம் இவன் நல்ல டைம் பார்த்து இவன் கிட்ட எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறந்து விட்டுட்டா. கடைசியாக தந்திரமா யோசிச்சு இவன் கூட இருந்தா லோக்கல்ல தான் இருக்க முடியும், ஒரு ஃபாரின் மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நேக்கா பேசி சண்டை இழுத்து அவனை கழட்டி விட்டுட்டா. அப்புறமா மேட்ரிமோனியல்ல ஒரு ஃபாரின் மாப்பிள்ள பார்த்து இவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? பிரேக்கப் ஆனது போன வாரம், ஆனா மாப்பிள்ள பார்த்தது மூணு மாசத்துக்கு முன்னாடி. இப்படி இருந்தா யாருக்கு சந்தேகம் வராது? அப்புறம் என்ன, மேரேஜ் முடிச்சிட்டு கார்ல போறப்போ மலையூரு நட்டாமை மனச காட்டு பூட்டாம அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு போனாங்க. எப்படியோ அவளோட ஆசையை நிறைவேற்றிட்டு ஒரு வழியா ஃபாரின் போயிட்டா. அங்க போயிட்டு ஷாப்பிங் பண்றது என்ன, ரெண்டு பேரும் ஜோடியாக ஹோட்டல்ல திங்கிறது என்ன, ஒரே ரொமான்ஸ் தான். அந்த நாய் ஏதோ ரெசார்ட்ல வேலை பாக்குது போல. ரெசார்ட் லீவா இருக்கிற டைம்ல என்னமோ ரெசார்ட் ஓனர் மாதிரி போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம பையனை சும்மா சொல்லக்கூடாது. எக்ஸ் girl friend தங்கச்சிக்கு ரூட்டை போட்டுக்கிட்டு இருக்கான் தலைவன். நிக்கிற போச பாத்தீங்களா? இப்படி ஒரு டான்ஸ் நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்க? இன்னும் பத்து பேர்கிட்ட தேங்காய் மிட்டாய் வாங்கினாலும் தலைவன் பாத்துப்பான்.